நம்ம வந்து ஒரு வீடியோ காட்சி வீடியோ காட்சி காட்ட போகிறோம் ஏன் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை கால்நடையில் வந்து சாலையில் சுற்று பிண்டு இப்போ நம்ம நிற்கிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா திருவேற்காடு இப்படியே போனீங்கன்னா திருவேற்காடு கோயில் திருவேற்காடு கோயிலில் மேய்ச்சல் நல்லா அவ்வளோ மேய்ச்சல் நல்லா இருக்குது ஆனால் இன்னைக்கு கால்நடைகள் எங்கே மேயுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கேமரா சுற்றுவோம் இதுதான் இன்னைக்கு நிலமை பாருங்க இந்த மாடு வந்து எங்க எந்த மேய்துன்னு பாருங்க குப்பையில் மேய்ஞ்சா அப்புறம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க நீங்க அதுக்கு அந்த குழந்தைங்கலாம் என்ன சாப்பிடும் புல்லு மேய்ஞ்சு இந்த இடத்துல வந்து இன்னைக்கு குப்பை மேயுது இந்த ஒரு மாடு இல்லைங்க அப்படியே பாருங்க இதெல்லாம் அரசாங்கம் என்ன பண்றாங்க மேய்ச்சல் நலம் கொடுக்காம என்ன பண்றாங்க இது மாதிரி மேய்ச்சல் நலம் கொடுத்தாதான் இதெல்லாம் தீர்வு இப்போ மாடுகளை வந்து சாலையில சுற்றி திரியுது அதனால தான் நாங்கள் வந்து பவுண்டு கட்டுறோம் இதை தூக்கி உள்ள போடுங்க பொதுமக்களுக்கு இடையூறு இருக்குன்னு சொல்றீங்கல்ல இதெல்லாம் இந்த குப்பையில் மேயுது நியாயமா இயற்கைக்கு உண்மையான ஒரு விஷயமா இது இன்னைக்கு இந்த மாதிரி குப்பையில மேயா அது சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க இதோட மேய்ச்சல் நிலை எங்கே போச்சு இது கேட்கறது தப்பா பொதுமக்களே நல்ல விழிப்புணர்வோட இந்த பதிவு பாருங்க இப்படிதான் நம்ம முன்னோர்கள் மாடை வச்சு வளர்த்துருந்தோமா இது நிலைமைக்கு யார் காரணம் மாடு வச்சுக்கிறவங்க காரணமா இல்லை இந்த அரசாங்கம் காரணமா யோசிச்சு பாருங்க நல்லா பாருங்க இந்த மாடுகளெல்லாம் பசும் புல்ல மேய வேண்டிய மாடுகள் இது மாதிரி அரசு வந்து முறையான பராமரிப்பு இல்லாமல் அதுங்களோட மேய்ச்சல் நிலத்தை பறிச்சுட்டு இது மாதிரி குப்பையில் மேய விட்டால் என்னங்க அறுத்தாது இது மாடு வச்சுக்கிறோம் தப்பா இல்லை நிலத்தை பறித்து அரசாங்கம் அப்படியே தம்பி கொஞ்சம் உள்ளே வாங்கப்பா காட்டுங்கப்பா இன்னைக்கு வந்து குப்பையை எந்த மாதிரி நடுவாடில் கொட்டி வச்சுக்கிறாங்க இது துர்நாற்றம் வைச்சாதா பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா தயவுசெய்து இந்த வீடியோ வைரலாகக்குங்க பாருங்கள் எப்படி நடுத்தரில் எப்படி மாடுங்க மேய்த்து பாருங்கள் அதெல்லாம் சன மாடு கர்ப்பமாக இருக்கிற ஒரு தாயாவும் இந்த மாடு மாடு மேலே ஏற்று பாருங்கள் குப்பையில் இது வந்து கர்ப்பமாக இருக்கிற மாடு இன்றைக்கி வந்து அது குப்பையை என்னங்க சாப்பிட முடியாத இதோட மேச்சல் நிலம் எங்க போச்சு மேய்ச்சல் நலம் சுப்ரீம் கோர்ட் சொல்றான் மேய்ச்சல் நிலத்தை வந்து யாருமே வந்து மாடு இருக்கும் போது பண்ணக்கூடாது எடுக்கக்கூடாதுன்றான் எல்லா மேய்ச்சல் நிலத்தையும் பறிச்சுட்டு இது மாதிரி குப்பையில் விட்டா எப்படிங்க அர்த்தம் மழை மாதிரி கொட்டி வச்சுக்கிறாங்க குப்பை இதனால தொற்று நோய் வராதா தொழில்நுட்பம்